ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு யூடியூப் சைடு பார்த்து உங்களை.
ஹாய், நல்லா இருக்கேன் ப்ரோ.
ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க.
ஓகே. ம்
மக்களுக்காண்டி ஒரு அழகான ஒரு ஹெல்த்தி டிப்ஸு ஒன்று சொல்லி ஆரம்பிங்க.
ம் கரெக்டாக நீங்கள் வந்து கேட்ட ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப நாளாகவே இந்த ஐடியா எனக்கு இருந்ததுங்க. ஏன்னா ரீசெண்டாக நான் வந்துட்டு மதுரைக்கு நான் ஒரு வேலையை போயிருந்தேன். அந்த டைமில் வந்து நான் வந்து பழ ஜூஸ், ஃப்ரெஷ் ஜூஸ் கடையில் வந்து ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் சாப்பிட்டேன். அந்த ஜூஸ் சாப்பிட்டதுக்கு அப்புறமா வந்துட்டு எனக்குள்ளே வந்து பல விஷயங்கள் எப்படி இருந்தேன்னா, நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன், செம்ம டயர்டாக இருந்தேன். பட் ஒரு ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் குடிச்சதுக்கு அப்புறமா என்னோட பாடியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு எனர்ஜி கிடைச்சது. அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து நம்ம யூடியூப்லேயே வந்து சர்ச் பண்ணும்போது தான் தெரிஞ்சது அது எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. அது நமக்கு மட்டும் இல்லைங்க, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து பெண்கள்லேருந்து ஆண்கள்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு செம்ம ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் தான் அது. ஸோ அதை பற்றின ஒரு வீடியோ தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, நம்ம இன்ட்ரோ கொடுக்காம இருந்தால் எப்படி? So welcome back to Aashik Tamizha. அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ட்ரிங்க் எப்படி நம்ம ஹெல்த்தியாக செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வந்து ரெடி பண்ணி ஆல்ரெடி வச்சுருந்துருக்கோம். நம்ம இந்த ட்ரை ஃப்ரூட் மில்க் ஷேக்குக்காக இப்போ நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அத்திப்பழம் வச்சுருக்கோம், வால்நட் வச்சுருக்கோம், அதுக்கப்புறம் பாதாம் வச்சுருக்கோம், அப்புறம் பிளாக் வந்து டேட்ஸ் வச்சுருக்கோம், அப்புறம் பிளாக் கிரேப்ஸ், ட்ரை கிரேப்ஸ் இருக்குல்ல, ஸோ அது எல்லாமே வச்சுருக்கோம். இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். ஸோ எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு 2 அத்திப்பழம் 2 பேரிச்சம்பழம் போதும் ஒரு ஆளுக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்தது அப்படின்னா, நீங்கள் இப்போ எங்கள் ஃபேமிலியில் ஒரு 4 பேருக்கு செஞ்சு தர மாதிரி நான் ஒரு பிளான் இருக்கனால எல்லாத்துலேயுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எல்லாமே வந்து நான் 2-3 மடங்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாமே வந்து நம்ம நைட்டு, இப்போ நான் வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்க நேரமே பார்த்தீங்க அப்படின்னா நைட் நேரம் தான். இந்த நேரத்தில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், எல்லாத்தையுமே வந்து ஒரு சின்ன பவுலில் போட்டுட்டு ஊற வச்சுக்குவோம். ஓகே, இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பவுலில் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கணும். போட்டு வச்சுட்டு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம குடிக்கிற ட்ரிங்க்ஸ் வாட்டர் இருக்குல்ல, ட்ரிங்க்ஸ் வாட்டர் எடுத்துட்டு இது அளவாக நீங்கள் ஊற்றிக்கணும். அதிகமாக வேண்டாம், ரொம்ப கம்மியாக வேண்டாம், கரெக்டாக அதுக்குண்டான ஒரு அளவாக ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றிட்டு நைட்டு ஃபுல்லாக வந்து என்ன ஆகும்னா, இது நல்லா ஊறணும் உங்களுக்கு. இந்த நட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் எல்லாமே ஊறும் போது என்ன ஆகும்னா, அதில் இருக்கக்கூடிய அந்த பூஞ்சைகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே வந்து அப்போ தான் வந்து வெளியே வரும், ஒரு சாஃப்ட் கிடைக்கும். இதை வந்து நம்ம காலையில் மிக்சி ஜாரில் போட்டு ஃபுல்லாக இது கூட சேர்த்து மில்க் வந்து மிக்ஸ் பண்ணி பனானா எல்லாமே இருக்குது. அது எல்லாமே நம்ம காலையில் மார்னிங் எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத செஞ்சு ட்ரிங்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதோட ஃபீல் எப்படி இருக்குன்றதை அப்படின்றத நம்ம இப்போ ஷேர் பண்ணிக்க போகிறோம். ஸோ மார்னிங் வரையும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் நம்ம எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சிட்டு இப்போ நேற்று நம்ம நைட்டு வந்து ஊற வச்சுட்டு போன அந்த நட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து இப்போ நம்ம கிரைண்ட் பண்ண போகிறோம். கிரைண்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம நைட்டு ஊற வச்சுட்டு போன டேட்ஸ் அண்ட் ஃபிக்ஸு பாதாம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பாருங்களேன், அத்தி பழம்லாம் வந்து நல்லா ஊறிடுச்சுங்க.
நல்லா ஊறி இருக்குது, பழம் எல்லாமே ஊறி இருக்குது. ஸோ வாட்டருடைய கலருமே வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய பாதாம் பருப்புடைய அந்த மேலே இருக்கக்கூடிய தோலை வந்து நம்ம உரிச்சிடலாம், ஃபுல்லாக உரிச்சிடலாம். ஸோ அப்போ தான் வந்து நம்ம சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வைஸாக உள்ள ரொம்ப ரொம்ப சத்துன்றது வந்து பாதாம் வந்து தோலை உரிச்சு சாப்பிட்றது ரொம்ப சத்து இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம சாப்பிடும்போது அந்த தொண்டையில் ஒரு மாதிரி சிக்கிக்கிறோம் சில பேர்த்துக்கு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தோலை எடுத்துட்டோம் அப்படின்னா வராது. ஸோ நம்ம உரிச்சிடலாமா? இப்போ எல்லா பாதாம் பருப்புலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து தோல் ஃபுல்லாக உரிச்சாச்சு. இது அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த மிக்சி ஜாரில் வந்துட்டு போட்டுடலாம். இதில் வந்துட்டு நம்ம என்னென்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம நேற்று ஊற வச்சுருந்த நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம ஜாரில் போட்டுக்குவோம். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து தர்பூசணி பழத்துடைய விதை. இந்த விதையை வந்து ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி. இந்த நீர்ச்சத்து கம்மியாக இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக சாப்பிட்டுக்கலாம். இது நம்ம ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. சளி அதிகமாக பிடிக்கிறவங்களுக்கு டக்குன்னு கோல்டு பிடிச்சிடும் சீக்கிரமாக. ஸோ அதனால் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துப்போம் நம்ம. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவ்வாழை பழம். நான் வந்து ஒரு 4 பேர்த்துக்கு கணக்கு பண்ணியிருக்கனால ஒரு 2 பழமாக நம்ம வந்து போட்டுக்கலாம். ஒரு 2 பேர் சாப்பிட்றீங்கன்னா ஒரு பழமாக கூட போட்டுக்கோங்க, சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பால் தாங்க. பால் வந்துட்டு நமக்கு ஒரு தேவையான அளவு சேர்த்தா போதும், அதிகமாக சேர்க்க வேண்டியது வந்து கிடையாது. நம்ம வந்து பால் ஊற்றும்போது என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் லிக்யூடாக இருக்கும் அப்படிங்கிறக்காக வந்து நம்ம பால் மிக்ஸ் பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஒரு தேவையான அளவு வந்துட்டு ஒரு 1/4 லிட்டர் ஊற்றிக்கிறேங்க, போதும். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம ஃபுல்லாக வந்து இதை கிரைண்ட் பண்ண போகிறோம். கிரைண்ட் பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துருவோம். உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், அதாவது வந்து சுகரு இல்லை நாட்டு சக்கரை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாமா அப்படின்னு. பட் வந்து அதெல்லாம் நம்ம சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஏன்னா நம்ம வந்து டேட்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம் இல்லைங்களா, டேட்ஸ் கிரேப்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம். அதுவே வந்து உங்களுக்கு வந்து ஸ்வீட்டாக தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து சக்கரை அது மாதிரி விஷயங்கள் எதுவுமே நம்ம ஆட் பண்ண வேண்டியதில்லை. மெயினாக வந்துட்டு சுகர் பேஷண்ட் வந்து சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சாப்பிட்ற விஷயமா வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதான். கொஞ்சம் லிமிட்டாக எடுத்துக்கோங்க, அதிகமாக எடுத்துக்க வேண்டாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஃபுல்லாக கிரைண்ட் பண்ணிவிட்டு சாப்பிட்டுக்கிட்டே மீதி விஷயத்தை பேசுவோம், ரைட்டா? ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணியாச்சுங்க, பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஷேக் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் என்ன பண்ணுவோம்னா மில்க் மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஏன் அப்படின்னா வீட்டில் பசங்கள்லாம் குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் ஸோ லைட்டாக பாலை மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். நமக்கு பால் அப்படிங்கிறது வந்து தேவைக்கேற்ற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறதாங்க.
ரைட், இப்போ நல்லா லிக்விடாகவே இருக்குங்க. இப்போ வந்து ஃபேமிலி எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்ருவோமா? ஓகேங்க, நம்ம வந்து ரெடி பண்ண ட்ரைஃப்ரூட் ஷேக் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை அப்படி நம்ம வந்து சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத நான் கண்டினியூவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆல்ரெடி கிளாஸ் எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த ஷேக் வந்துட்டு என்னுடைய ஈகராக வந்து என்னுடைய சிஸ்டராக ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த ட்ரைஃப்ரூட் ஷேக் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் அண்ணனுடைய கையால் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட கேட்டுடலாம் ஃபீட்பேக்கு. நம்ம ரெடி பண்ண ஷேக் ரெடி ஆயிடுச்சு. நிஜமாகவே வந்து நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான், நான் வந்து வெளியே எப்படி நான் கடையில் சாப்பிட்டனோ அந்த ஒரு டேஸ்ட் வந்து இதில் வந்து நிஜமாகவே கிடைக்கிது. என்ன அப்படின்னா எல்லாமே வந்து ஒரு இயற்கையான ஒரு ப்ராடக்ட் தாங்க. இதை வந்து நம்ம சாப்பிட்றதுனால வந்து உடம்புக்கு வந்து என்ன மாதிரியான பெனிஃபிட் கிடைக்கிது அப்படின்னா, ஒரு குழந்தைங்களுக்கு ஊட்டச்சத்து வந்து நிறைய கிடைக்கிது. பெண்களுக்கு பிசிஓடி ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் இதெல்லாம் சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக சரியாகுது. ஒரு ஆண்களுடைய ஒரு மலட்டுத்தன்மையாக இருக்கட்டும், ஒரு வேலைக்கு போயிட்டு வரோம் ரொம்ப வந்து டயர்ட்னஸாக இருக்குது அப்படின்றதாகட்டும், எல்லாமே இருக்குது. இது காலையில் நீங்கள் ஒரு வாக்கிங்கோ இல்லை அப்படின்னா ஒரு சின்ன எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வெறும் வயித்துல சாப்பிடும்போது என்ன ஆகும்னா உங்கள் பாடிக்கு கிடைக்கக்கூடிய ஃபுல் எனர்ஜி அண்ட் விட்டமின்ஸ் எல்லாமே வந்து சீக்கிரமாக கிடைக்கும். ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்கு தான் அது. இதை நம்ம கடையில் சாப்பிடும்போது ஒரு பாக்கெட் பாலில் வந்து போட்டு தருவாங்க. ஸோ அது வந்து உடம்புக்கு வந்து ஹெல்த்தி கிடையாது. நம்ம வீட்டில் வந்து காய்ச்சின பாலை வச்சு நம்ம செஞ்சு பார்க்கும்போது வந்து இதோட பெனிஃபிட்ஸ் வந்து இன்னும் வந்து டபுள் மடங்கு ஆகுது. ஸோ காய்ச்சின பாலை யூஸ் பண்ணுங்கள். உங்களுடைய குழந்தைகள் எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பாக அந்த ட்ரிங்க்ஸ் கொடுங்க. ட்ரிங்க்ஸ் கொடுத்துட்டு இதோட பெனிஃபிட்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் வந்து ரொம்ப சயின்டிஃபிக்கலாலாம் பேச விரும்பலைங்க. நான் வந்து உங்கள் வீட்டு பிள்ளை மாதிரி தான். ஸோ இதோடைய பெனிஃபிட்ஸ் எப்படி இருக்குன்றதை நான் அனுபவ ரீதியாக நான் உணர்ந்ததுனால தான் நான் இவ்வளோ தூரம் அந்த வீடியோ பண்ணணும் அப்படின்ற ஒரு அவசியமாக எனக்கு தோணுச்சு. ஏன்னா எல்லாருக்குமே போய் நல்ல விஷயங்கள் சேரணும் அப்படிங்கிறதான் நம்ம சேனலுடைய நோக்கமும் என்னுடைய நோக்கமும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரிங்க் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். எங்கள் ஃபேமிலியில் வந்து உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கள் ரிலேட்டிவ்ஸ் கூட வந்துட்டு நீ அடுத்த டைம் நம்ம வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக அந்த ட்ரிங்க்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தா ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. It's okay, எல்லாமே வந்து பெர்ஃபெக்டாக போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் வந்து சாப்பிட்டு பார்த்த ஒரு ஃபீட்பேக்கையும் கண்டிப்பாக சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Aashik Tamizha.